ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய இந்த சாரணை கீரையில் நிறைய நன்மைகள் இருந்தாலும் அதோட தீமைகளும் இருக்குது. அந்த தீமைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? இந்த கீரையினுடைய முக்கிய பண்பே சிறுநீரக கற்களை கரைக்கிறது தாங்க. ஆனால் இந்த கீரையை நம்ம உணவில் அதிக அளவில் எடுத்துகிட்டு வந்தோம்னா இது நம்ம உடம்புல உள்ள நீரை அதிகமாக வெளியேற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சிறுநீரகத்தை தூண்டி நீரை வெளியேற்றும். இதனால் உடலில் நீர் போக்கு அதிகமாகும். அதனால இந்த சாரணை கீரைகளை நம்ம உணவில் கம்மியாக தான் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த கீரையை நம்ம இன்னும் அதிகமாக சாப்பிடும்போது நமக்கு குமட்டல் ஏற்படலாம், வயிற்று வலி ஏற்படலாம், சிலவங்களுக்கு ஒவ்வாமை கூட வரலாம். இந்த கீரை அதிக அளவில் ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடியது. அதனால தான் பெருசாக கடைகள்ல எல்லாம் நம்ம இந்த கீரையை பார்க்க முடியாது. இது ரோட்டோரங்களில் தான் அதிகமாக இந்த சாரணை கீரைகள் இருக்கும். அதுக்கப்புறம் கர்ப்பிணி பெண்களும் இந்த குழந்தைகளுக்கு பால் ஊட்டக்கூடிய பெண்களும் மருத்துவருடைய ஆலோசனை பேரில் தான் இந்த கீரையை நம்ம உணவில் எடுத்துக்கிடணும். கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக மருத்துவருடைய ஆலோசனை பேரில் தான் இந்த சாரணை கீரையை நம்ம உணவில் எடுத்துக்கிடணும். இந்த சாரணை கீரையை தான் மூக்கிரட்டை கீரை ரெண்டுமே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ரெண்டுமே வேறு வேறு கீரைகள். இது வட்ட வடிவில் இருக்கிறனால இது வட்ட நிற சாரணை கீரை. இந்த கீரை உடலில் அதிக அளவில் நீரை வெளியேற்றனால இந்த கீரையை அளவோடு நம்ம உணவில் எடுத்து ஆரோக்கியமாக வாழ்வோம். பாய்.